ஹர ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. நம சிவாயவே ஞானமும் கல்வியும், நம சிவாயவே நான் அறிவிச்சையும், நம சிவாயவே நான் அவின்று ஜேத்துமே, நம சிவாயவே நன்னறி காட்டுமே. அற்புதமான ஒரு தினம். காலையிலே சிவ தரிசனம் பண்ணக்கூடிய வர தினமே சுதினம் அப்படின்னு பேர். அதுல ரொம்ப விசேஷமா வசந்த நவராத்திரியினுடைய நவமி தினம், பகவான் ஸ்ரீ ராமபிரானுடைய அவதார காலம், அவதார தினம். ராமபிரானுடைய சம்பந்தப்பட்ட திவ்யக்ஷேத்திரமாகவும் நந்தியம்பெருமான் சற்று விலகி இருக்கக்கூடிய ஸ்தலமாகவும் தலம், தீர்த்தம், மூர்த்தி, விருட்சம் அப்படின்னு எல்லாவற்றிலும் சிறந்ததாகவும் இருக்கக்கூடிய அற்புதமான சிவாலயம் தேனுபுரி மழபாடி காயத்ரி க்ஷேத்திரம் பட்டீச்சுரம், இதெல்லாம் இந்த திவ்ய க்ஷேத்திரத்துக்கு பேர். மூலவர் பட்டீஸ்வரர் தேனுபுரீஸ்வரர், அம்பாள் ஞானாம்பிகை. தனியா பட்டீஸ்வரம்னு உடனே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரக்கூடியவள் எட்டு கரங்களோட திரிபங்கி கோலத்தோட மகிஷன் தலை மேல சிம்ம வாகனத்தோட இடது கையில கிளியோட சங்கு சக்கரத்தோட தனுர்பானம் வில்லோட கத்தி கேடயத்தோட அழகான சிரித்த புன்முறுவலோட மூன்று கண்களோட காதுகள்ல குண்டலத்தோட நெற்றியில திலகத்தோட நெற்றி கண்ணோட சர்வ ஆபரணங்களையும் தரித்து கொண்டு பார்ப்பதற்கே ஒரு பெரிய சௌபாகியத்தை தந்த அனுகிரகம் புரியக்கூடிய சௌபாகிய துர்க்கையாக இருக்கக்கூடிய அம்பிகை பட்டீஸ்வரம் துர்க்கை எழுந்தருளி அருள்பாலிக்கும் திவ்யக்ஷேத்திரம். விஸ்வாமித்திரர் இந்த க்ஷேத்திரத்துல சுவாமியை பூஜை பண்ணிருக்கார். விஸ்வாமித்திரருக்கு பிரம்ம ரிஷி பட்டம் இங்கதான் கிடைச்சது. பிரம்ம ரிஷி அப்படின்னா என்ன அப்படின்னா காயத்ரிய தன்னுடைய கண்களால பார்க்கிறது. அப்படி விஸ்வாமித்திரனால ஏற்றப்பட்ட தீபம் மூலஸ்தானத்துல இன்னைக்கும் இந்த சுடர் விட்டுண்டே இருக்கு.
விஸ்வாமித்திரருக்கு பிரத்யக்ஷமான சுவாமி. காமதேனுவனுடைய புத்திரியான பட்டி சிவபூஜை பண்ண க்ஷேத்திரம் இது. பட்டி தன்னுடைய மடியில இருக்கக்கூடிய பாலை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி மண்ணால சிவலிங்கம் பிடிச்சு பூஜை பண்ண காரணத்தினால பட்டி ஈஸ்வரனை பூஜித்த காரணத்தால் பட்டீஸ்வரம் இந்த ஊருக்கு பேர். சுவாமி தேனுபுரீஸ்வரர், தேனு அப்படிங்கிறதே பால் சுரக்கக்கூடிய அந்த இடத்துக்கு தேனுன்னு பேர். அந்த தேனுவினால சுவாமியை பூஜை பண்ணதுனாலேயே தேனுபுரீஸ்வரர் சுவாமி. அம்பாள் சதுர்ஹஸ்தத்தோட உமையம்பிகை சிவபூஜை பண்ண இடம், பராசக்தி சிவபூஜை பண்ணின இடம். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் ஞானவாபின்னு ஒரு புண்ணிய தீர்த்தம். இந்த ஞானவாபி புண்ணிய தீர்த்தம், இந்த ஞானவாபி புண்ணிய தீர்த்தத்தினால சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கா. காசியில ஒரு தீர்த்தம் இருக்கு, அதுக்கு மணிகர்ணிகான்னு பேர். மணிகர்ணிகால என்ன விசேஷம் அப்படின்னா, மணிகர்ணிகாவனுடைய ஒரு கரையில நின்றுட்டு மணிகர்ணிகாவை பிரார்த்தனை பண்ணினோம் அப்படின்னா தேவலோகத்தை சிவதூதாலும் விஷ்ணு தூதாலும் நீங்க எங்க போறேல், நீங்க எங்க வரேல், உங்களை அழைச்சின்னு போறதுக்கு நான் தயாரா இருக்கேங்கிறா. யமலோகத்துக்கு ஒரு டிக்கெட் இருக்கும் நமக்கு, அந்த டிக்கெட்டு கேன்சலேஷன் ஆயிடும், அங்க போறதுக்கு வழி இல்லையா. அப்பேற்பட்ட இந்த மணிகர்ணிகாவுக்கு என்ன பெருமை உண்டோ அதே பெருமை இந்த ஞானவாபிக்கு உண்டு. இங்க ஓடக்கூடிய திருமலைராஜன் நதியில காவிரியினுடைய உபநதி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் எங்கேயாவது ஒரு ஓடையில தண்ணி ஓடிண்டே இருக்கும். அதனாலேயே கோவிந்த தீட்சிதர் இங்க உட்கார்ந்துட்டு இருந்தார். கோவிந்த தீட்சிதர்னால திருப்பணி பண்ணி தரப்பட்ட கோவில்ல பட்டீஸ்வரம் ஒண்ணு. வெகு நாட்கள் இங்க இருந்து இந்த கோவிலை திருப்பணி பண்ணி அழகா வர்ண சுதாபங்கள்லாம் பண்ணி, இதற்கு பிற்பாடு சோழர் காலத்துல எங்கெங்கெல்லாம் எந்தெந்த மூர்த்தி இருந்ததோ அந்த மூர்த்தி எல்லாம் ஒண்ணுபடுத்தி இந்த இடத்துல வச்ச பெருமை அவருக்கு உண்டு. அதுல உள்ள நுழைஞ்ச உடனே இருக்கக்கூடிய கணபதி, அவருக்கு ஆக்ஞா கணபதினு பேர். இந்த ஆக்ஞா கணபதி ஆண்ட விநாயகர். இந்த ஆண்ட விநாயகர் பார்த்தெல்லாம் ரொம்ப அற்புதமா இருப்பார். இப்படி போய் ஸ்தல விருட்சம் வன்னி மரத்தை தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கு பக்கத்துல கணபதியை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ள போகணும். உள்ள போனெல்லாம் முதல்ல பிள்ளையார் இருப்பார், மதவாரண பிள்ளையார்னு பேர். அதை தாண்டி உள்ளுக்குள்ள போனாக்கா சுவாமி பட்டீஸ்வரர் நேர் பார்க்கறதையே தெரிவார். அப்புறம் பிரகாரத்துல பார்த்தெல்லாம் சண்முகர் ரொம்ப அற்புதமா இருப்பார், பார்த்துட்டே இருக்கலாம். இதை முடிச்சுட்டு அப்படியே அம்பாள் சன்னதி, அதுக்கப்புறமா வெளியில வந்து எல்லாம் துர்க்கையம்மன் சன்னதி. இதெல்லாம் இந்த கோவில். இங்க இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, வாலிய பகவான் ஸ்ரீ ராமபிரான் அவனை தனுர்பானத்தால அடிக்கிறத ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்னுட்டார்.
அப்படி ஒரு பெரிய வீரனாகப்பட்டவர் ரகசியமா இருக்கக்கூடாது, அது ஒரு பெரிய தோஷம். அது சாயாகத்தி தோஷம்னு இதுக்கு பேர். அந்த தோஷ நிவர்த்திக்காக வாலிய வந்து ராமபிரான் அடிக்கிறத கம்பநாட்டாழ்வார் சொல்றார், மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை தானே இம்மையே எழுமை நோய்க்கும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான் அப்படின்னு. அதாவது அதுல ஒரு வார்த்தை மருந்தினை ராமன் என்னும் அப்படிங்கிற ஒரு பதத்தை அதுல போட்டார். ராமாங்கிற ஒரு சொல் மருந்தான். ராமா அப்படின்னு யார் சொன்னா இந்த பிறவிக்கு மருந்தான், ஒன்னொன்னுத்துக்கு கிடையாது. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூணு லோகத்துல இருக்கிறவாளுக்கு கிடைக்காதது. மூலமந்திரத்தை ஜபிச்சுட்டு இருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் கிடைக்காது. மூலமந்திரத்தை முற்றும் வெறும் காய் கனி பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு காட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய முனிவர்களுக்கெல்லாம் கிடைக்காதது. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூலமந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும். எல்லாம் அதை கொடு இதை கொடுங்கிறா, ஆனா என்னையே ராம் ராமன் தன்னையே எனக்கு கொடுத்தா தனிப்பெரும் பதத்தை தானே. எனக்கு ராமபிரான் கையால கிடைக்கிறதுன்னா அது மோட்சம். வாலி வதம் கிடையாது, வாலிக்கு மோட்சம். ஏன்னா அந்த மேலப்பட்ட அந்த அம்பை எடுத்து பார்த்தாக்க அதுல ராம்னு எழுதியிருந்தான். ராமான்னு சொன்னாலே மோட்சம், மறிக்கிறதே ராமான்னு சொன்னா மோட்சம், ராமன் கையாலேயே அடிபட்டாக்கா மோட்சம் தான். தனிப்பெரும் பதத்தை தானே, அதான் தனிப்பெரும் பதம், அதுக்கு மேல வேற ஒண்ணுமே கிடையாது. மருந்தினை அவனுடைய ஜென்மால பண்ணியிருக்கக்கூடிய சகல விதமான பாவத்துக்கும் ராமாங்க. அதனால கம்பநாட்டாழ்வார் தன்னுடைய அழகான வாக்குல சொல்றதையே இவ்வளவு தெளிவா சொல்லிட்டார். வாலி வதம் கிடையாதுடா, வாலி மோட்சம் அப்படின்னா. ஆனாலும் கூட ஒரு வீரனுக்கு அவன் மறைஞ்சு இருந்து அடித்த காரணத்தினால் ஏற்பட்ட தோஷம் அது சாயாகத்தின் பேர். அந்த சாயாகத்தி தோஷம் எத்தனையோ சிவாலயங்களுக்கு போய் அங்க சுவாமியை பார்த்து அந்த இடத்துல பூஜையெல்லாம் பண்ணினால் கூட இந்த க்ஷேத்திரம் வந்தவனே அவருடைய உடம்புல இருந்தது நீங்கி. நம்மளோடய நமக்கு தெரியும், பார்த்தோம்னா சார் நல்லா ஏறுறதே கால் வலிக்கிறது. சில கோவில்கள் உள்ள போனோம்னா கால் வலி இருக்கும், ஆனா எதுவுமே தெரியாது. சுவாமியை பார்த்துட்டு வருவோம், சுவாமி அந்த பலத்தை கொடுக்குறாரு இல்லையா, அது மாதிரி பகவான் ராமபிரான் உள்ள போய் சுவாமியை பிரதிஷ்டை பண்ணி பிராகாரம் வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல ராமலிங்கம்னு பகவான் ஸ்ரீ ராமனாலேயே பிரதிஷ்டை பண்ணப்பட்ட அந்த மூர்த்தி ரொம்ப அற்புதமான ஒரு அந்த சுவாமி. இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான சன்னதி. சோழர்களுடைய காலத்துல நான்கு எல்லையில நான்கு தேவதையை வச்சிருந்தா. ஒரு பக்கம் கணபதி, ஒரு பக்கம் சுப்பிரமணியர், ஒரு பக்கம் பைரவர், ஒரு பக்கம் துர்க்கை. அதுதான் கோவிந்த தீட்சிதருடைய காலத்துல கோவிலுக்குள்ள அங்கங்க இருந்த அந்த தேவதையை கொண்டு வந்து இங்க பிரதிஷ்டை பண்ணதுதான். இந்த விக்கிரகங்கள் ஒரே மாதிரி இருக்கும். இந்த ராஜகோபுரம் தாண்டினோடனே இடது பக்கத்துல பிள்ளையார் இருப்பார், ராஜகோபுரம் தாண்டினோடனே வலது பக்கத்துல ஒரு பைரவர் இருப்பார். அவசியம் பார்க்கணும், பெரிய பைரவர். அவ்வளவு பெரிய பைரவர் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது.
அதே மாதிரி முதல் பிரகாரத்துல சண்முகர், பெரிய சண்முகர் இருப்பார், பிரம்மாண்டமா இருக்கும். அதே மாதிரியே துர்க்கை. இதெல்லாம் ஒரே மாதிரியான அமைப்பு, ஒரு உயரம் ஒரே மாதிரியா இருக்கும். அந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா அப்படி இருக்கும். சிற்ப சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோம், சோழர்கள் ரொம்ப கவனம் செலுத்துவாதுல. அதே மாதிரியான அமைப்போடு இருக்கக்கூடிய அற்புதமான சிவாலயம். காலையில நிறைய கோவில்கள், இன்னைக்கு பத்து கோவில்கள் இருக்குங்கிறத மனசுல வச்சுக்கணும். சீக்கிரம் தயவு செய்து சீக்கிரம் தரிசனம் பண்ணிட்டு வரணுங்கிறத நல்ல மனசுல சங்கல்பம் பண்ணிக்கணும். ஹர நம பார்வதி பதஜே.